Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இப்படி வாய் தோன்றினால் உடலில் ஒரு பெரிய பிரச்சினை இருப்பதை குறிக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள். ஒருவருக்கு வாய் சுகாதாரம் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் வாயின் வழியாக பல கிருமிகள் உடலினுள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இதை அனைவருமே அறிவோம். வாய் சுகாதாரம் என்று வரும் போது பலரும் பற்களின் சுத்தத்தை மட்டுமே நினைக்கிறார்கள். ஆனால் வாய் நமது உடல் ஆரோக்கியத்தை பற்றி, உடலில் உள்ள பிரச்சனைகளை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லும் என்பது தெரியுமா? வாய் துர்நாற்றம். உங்கள் வாய் துர்நாற்றத்துடன் உள்ளதா? அப்படியானால் அது உடலில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதற்கான முக்கிய அறிகுறி. பெரும்பாலும் வாய் துர்நாற்றம் ஈறு நோயின் அறிகுறியாக இருக்கும். சில சமயங்களில் மூக்கு, சைனஸ் அல்லது தொண்டையில் ஏற்படும் அழற்சியும் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இது தவிர சில புற்றுநோய்கள் மற்றும் வளர்சிதை மாற்ற கோளாறுகளும் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பின் காரணமாகவும் வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். ஈறுகளில் இரத்தக்கசிவு. உங்களின் ஈறுகள் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதா அல்லது பற்களை துலக்கும் போது இரத்தக்கசிவு ஏற்படுகிறதா? அப்படியானால் அது ஈறு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். ஹார்வார்டு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஈறு நோயால் பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு 2 முதல் 3 மடங்கு அதிகமாக மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். வாய் புண்கள். சிலருக்கு வாயில் புண்கள் வரும். இது சாதாரணம்தான். பொதுவாக வாயில் வரும் புண்கள் சில நாட்கள் அல்லது வாரங்களில் சரியாகிவிடும். வாய் புண்கள் ஹார்மோன் மாற்றங்கள், பி வைட்டமின்களின் குறைபாடுகள், ஜிங்க் மற்றும் இரும்புச்சத்து குறைபாடுகள் ஆகியவற்றின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் இது கை, கால் மற்றும் வாய் நோய், வாய்வழி லிச்சென் பிளானஸ், கிரோன் நோய், செலியாக் நோய், HIV அல்லது லூபஸ் போன்ற தீவிர நோய்களினாலும் ஏற்படலாம். உதடுகளில் பிளவு. உதட்டின் ஓரங்களில் பிளவுகள் ஏற்படுவது இரும்புச்சத்து, ஜிங்க் அல்லது பி வைட்டமின்களின் குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் இது செரிமான மண்டலத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் வரக்கூடும். செலியாக் நோய், கிரோன் அல்லது அல்சரேட்டிவ் பெருங்குடல் அழற்சி போன்ற சில நோய்களின் காரணமாகவும் ஏற்படலாம். உதடுகளில் ஏற்படும் பிளவுகளை சரிசெய்ய வைட்டமின் அதிகம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். வெள்ளை நிற நாக்கு. நாக்கில் வெள்ளை படலம் தோன்றுவது சாதாரணம்தான். ஆனால் அந்த வெள்ளை படலமானது மிகவும் அடர்த்தியாக இருந்தால் அது ஏதேனும் தொற்று அல்லது புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். அசாதாரண வெள்ளை படலம் புற்றுநோயாக இருக்க வாய்ப்புள்ளது. எனவே இம்மாதிரியான நிலையில் உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும். இந்த வெள்ளை படலம் வாய்வழி லிச்சென் பிளானஸ் அல்லது ஓரல் த்ரஷ் ஆக இருக்கலாம். இல்லாவிட்டால் பாலியல் நோய்களுள் ஒன்றான சிபிலிஸின் அறிகுறியாகவும் இருக்கலாம். எனவே
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.